ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆண்டிகளாக சேர்ந்து மடம் கட்டின கதை அப்படின்னு. அது திருச்செந்தூர் மட்டும்தான் அதுக்கு பொருந்தும். ஏன்னா திருச்செந்தூர் வந்து ஆண்டிகளால் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே ஏறி கும்பிட்டு இறங்கி வரணும், ஏறி கும்பிட்டு இறங்கி வரணும். ஆனால் திருச்செந்தூர் மட்டும் அப்படி இல்லை, இறங்கி கும்பிட்டு ஏறி வரணும். அதனால வாழ்க்கையில வசதி விட்டுருவாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா எங்கே போய் எத்தனை தரம் கும்பிட்டாலும் சரி, திருச்செந்தூர் தான் அவங்களுக்கு ஒரு பிரதானமாக. எத்தனை தரம் வந்தாலும் இங்கே வராமல் போக மாட்டாங்க. திருச்செந்தூர் மேலே அவ்வளவு ஒரு காதல் அவங்களுக்கெல்லாம், வருகிற பக்தர்களுக்கெல்லாம் அவ்வளோ காதல். இங்கே வந்துட்டு போனாலே நிச்சயமா அவங்க வந்து வாழ்க்கையில வசந்துருவாங்க. இது நடைமுறையில நானும் பார்த்துருக்கேன், மற்ற வந்த பக்தர்களும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து கோயில் கட்டும்போது பன்னீர் இலையில தான் திருநீர் கொடுப்பாங்க, காசு கொடுக்கல. ஏன்னா அவங்க வந்து ஆண்டிகள், காசு கொடுக்கல, பன்னீர் இலையில திருநீர் கொடுப்பாங்க. அவங்கவங்க வேலைக்கு தகுந்த மாதிரி அது பொண்ணா இருக்கும். அது வந்து ஓபி அடிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு தக்கனதான் இருக்கும். அப்படி ஒரு ஆள் இப்போ இருந்திருக்கலாம், அந்த மாதிரி எங்க சித்தர்கள் இப்போ இருந்திருக்கலாம். அப்படின்னா ஓபி அடிக்க முடியாதுல்ல. பன்னீர் இலையில திருநீர் கொடுத்து கட்டின கோயில், அதனால திருநீற்று கோபுரம்னே பேரு.
இந்த கோபுரம் எந்த நூற்றாண்டுல கட்டப்பட்டது அப்படிங்கிறது தெரியும்?
இது காலம் தெரியல. இது வந்து அறநானூறு புறநானூறுலயே அந்த சொல்லப்படுது.
கோவில் ஸ்தலம் பத்தி நம்மளுக்கு இருக்கு.
காலங்கள் சூரபன்மா காலத்திலேயே வச்சு இந்த கோயில் சொல்லுவாங்க. அப்போ வந்து கருவறை மட்டும் இருந்திருக்கலாம். இந்த கருவறை வந்து வேல பகவானால உருவாக்கப்பட்ட கருவறை. மற்றபடி இவங்க வந்து வெளிப்பிரகாரம், சுத்து பிரகாரம், அதான் அப்புறம் அந்த நடப்பாதை, இது மட்டும்தான் இவங்க உருவாக்குனாங்க. கருவறை உண்டு பண்ணது வந்து வேல பகவான். அதனாலதான் குருஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து குருஸ்தலம்னாலே இங்கே வந்து எல்லாருமே வந்துருவாங்க. குருவால சில பாதிப்பு இல்லாட்டி குருவால நமக்கு நன்மை அடையணும் அப்படின்னா அங்கே வழிபடுறதுக்காக குரு ஸ்தலத்துக்கு இங்கே வந்துருவாங்க. சாமி வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரு. இந்த பன்னீர் இலையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கமும் ஆறு ஆறு நரம்பு இருக்கும். சாமிக்கு ஆறு ஆறு கை, நடுக்க பார்த்தா வேலு மாதிரி இருக்கும். அந்த பன்னீர் இலையிலேயே அப்படி அமைப்பு இருக்கும். இது வந்து ஆதிசங்கரர் வந்து 1400 வருஷத்துக்கு முந்தி திருச்செந்தூருக்கு வந்திருக்காரு. அந்த போர்டு முன்னாடி இருக்கு. நீங்க அந்த படிக்கட்டில் இறங்கி பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்கும். அதில் வந்து சங்கரர் வந்த கதை அதில் இருக்கு. அவர் வந்து ஒவ்வொரு கோயிலையும் போய் சாமிகிட்ட, அவருக்கு வந்து தீராத வயிற்று வலி, வயிறு வலிங்கிறது சூளை நோய்ங்கிறது ஒன்று தான், ரெண்டுமே வயிறு வலி தான். ஆனால் அந்த சூளை நோய் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீராத வயிறு வலி எப்போ பார்த்தாலும் இருக்கும். வயிறு வலிங்கிறது அப்பப்போ வந்து வந்து போகும். அவருக்கு வந்து தீராத வயிறு வலி வந்தது. அதை வந்து ஒவ்வொரு சிவன் கோயிலையும் வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார், எனக்கு இந்த மாதிரி சூளை நோய் இருக்கு, அதுல இருந்து என்ன நிவர்த்தி பண்ணுனே சொன்னாரு. ஆனா திருக்கோகர்ணத்துல போய் சொல்லும் போது பார்த்தா அவர் நீ திருச்செந்தூருக்கு போ, அப்ப அது சரியாயிரும் அப்படின்னு சொன்னாரு. உடனே திருச்செந்தூர்ல வந்து முருகனுக்கு சொன்ன உடனே அவர் வந்து என்ன பண்ணாரு, பன்னீர் இலையில திருநீர் கொடுத்தாரு. சாமியே கொடுத்ததுதான் பன்னீர் இலை. அந்த பன்னீர் இலையில திருநீர் வாங்கி சாப்பிட்டதுனால அந்த சூளை நோய் அவருக்கு அந்த நிமிஷத்திலேயே சரியா போச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு ஒரு நூல் பாடி கொடுத்திருக்காரு. நெட்டில் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படி அடிச்சீங்கன்னா நெட்டில் ஒரு 100 அடி இருக்கும். அற்புதமான நூல். அது வடமொழியில இருக்கு, ஆனா தமிழ்லையும் மொழிபெயர்த்திருக்காங்க.
மொழிபெயர்ப்பு
அது வாங்கி படிக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த நூல் படிச்சவங்களே வாழ்க்கையில முன்னேறிடுவாங்க. அப்படிப்பட்ட நூல்.
அந்த நூலுடைய பெயர் தமிழ்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சுப்பிரமணிய புஜங்கம் தான்.
தமிழ்லயும் அதே தான்.
தமிழ்லேயே திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம். அது வந்து பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும், இங்கே வந்து இங்கேயும் கிடைக்கும், மற்றபடி எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நெட்டிலேயே வந்திருக்கு.